இந்த சபாவில் எனக்கு என் மேல் வச்ச நம்பிக்கைக்கு நான் ரொம்ப thanks என்று சொல்கிறேன். இந்த காரியத்தை நான் வித்தியாசம் இல்லாமல் ஒப்போசிஷன் கவர்மெண்ட் பார்ட்டிக்கு ஒரு மாதிரி சமமாக இது செய்கிறதுக்கு நான் எதிர்பார்க்கிறேன். சொல்லலாம், யாருக்கும் ஒரே மாதிரி நான் பார்க்கிறேன் இதை.
நாங்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது நாங்கள் முன்வைத்த கொள்கை விளக்க உரை, கொள்கை பிரகடனத்தின் அடிப்படையிலேயே இந்த நாடு நாங்கள் கட்டி எழுப்புவோம் என்கின்ற உறுதிமொழியை மேலும் மேலும் நாங்கள் உறுதிபட கூறியிருக்கின்றோம்.
சம்பள உயர்வு, அடுத்து பெருந்தோட்ட மக்களின் குடியிருப்பு, பெருந்தோட்ட மக்களின் காணி, அதேபோல் கல்வி, அதைவிட உற்பத்தி பொருளாதாரத்தினூடாக மலையக சமூகத்தை மேம்படுத்துவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கின்றோம்.
இனமற்ற ஒரு நல்ல அரசியல் கலாச்சாரம், அடுத்தது சாதாரண மக்களுக்கான நிறைய திட்டங்களை முன் வச்சிருக்கார். நாங்கள் எல்லாரும் வரவேற்கும் திட்டங்கள் எல்லாம்.
புதிய ஜனாதிபதி அவர்களுடைய உரை வரவேற்கத்தக்கது. கூடுதலாக எங்களுடைய விவசாயம், மீன்பிடித்துறையிலே அவருடைய கவனங்கள் கூடுதலாக செலுத்தப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இனப்பிரச்சனை சார்ந்த விடயத்தை அவர் கதைக்கவில்லை என்ற ஒரு கவலை இருக்கிறதே ஒழிய, மற்றபடி அவர் உரையிலே இந்த நாட்டை முன்னேற்றகரமாக செல்வதற்கான உரையாக இருக்கிறது. அதற்கு நாங்கள் பூரண ஒத்துழைப்பை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
நேரடியாக தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு சம்பந்தமாகவோ, நேரடியாக தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை சம்பந்தமாகவோ, அதிகார பகிர்வு சம்பந்தமாகவோ, பொறுப்பு கூறல் விடயத்திலே குற்றவாளிகள் தண்டிக்கப்பட சம்பந்தமாகவோ சொல்லவில்லை. ஆனால் கடந்த காலத்திலே ஜனாதிபதி மேர் இவ்வாறான விடயங்களை செய்தியிலே சொல்லியிருந்தாலும் கூட நடைமுறையிலே எதுவும் செய்யவில்லை.
கூடுதலாக எங்களுடைய வடக்கு கிழக்கு தமிழர் தாயக சம்பந்தமாக கூடுதலான கருத்துக்கள் சொல்லப்படவில்லை. இருந்தாலும் நாங்கள் மிக விரைவில் ஜனாதிபதி அவர்களையும் பிரதமர் அவர்களையும் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சந்திப்பதற்கு நேரம் கேட்பதற்கு இருக்கின்றோம். அப்போது நாங்கள் மிகுதி விடயங்களை கலந்துரையாடுவோம்.
இந்த அரசாங்கம் கடந்த காலத்தில் எங்களுடைய நாட்டில் மக்கள் மித்தம் வறுமையாக மித்தம் கஷ்டமாக வாழக்கொள்ள அதிகமான வழிபாப்புகள் கொடுத்து பிள்ளைகளோட கல்வியை பற்றி, வாலிபர்களை தொழில் பற்றி, அதை விட பொருளாதார டெவலப்மெண்ட்டை பற்றி மித்தம் வழிபாப்புகள் கொடுத்து, ஆகவே இன்று ஜனாதிபதியுடைய பேச்சோடு நாங்கள் வழிபார்க்கிற அவங்க கடந்த காலத்தை பொதுமக்களுக்கு கொடுத்த வழிபாப்புகள் எப்படி சாத்தியப்படுத்துறதுக்கு முன்னுக்கு வராங்கன்னு. ஆகவே எதிர்க்கட்சியாக எங்களுடைய நோக்கம் வந்து அவங்கள் இந்த நாட்டு மக்களுக்கு கொடுத்த வழிபாப்புகளை எப்படி சரி அவங்கள் மூலமாக சாதித்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைக்கு உருவாக்குதான் எங்கள் வழிபாப்பு.